SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு வளர்பிறை பஞ்சமி. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல நாள், வளரக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு பன்னெண்டு ராசிக்காரர்களும் என்ன மாதிரியான பலன்கள் பரிகாரங்கள் என்பதை பார்க்கலாம். அதை தொடர்ந்து இன்னைக்கு வந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு மன அமைதியான ஒரு நாளாக இருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் அலுவலகத்தில் இன்று உங்களுக்கு நல்ல செய்தியை கொடுப்பார். பல நாட்களாக நீங்கள் முயற்சி செய்த ஒரு விஷயம் இன்று உங்களுக்கு கைகூடும். இன்றைய நாளில் வளர்பிறை பஞ்சமி கார்த்திகை மாதத்தில் முருகன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. பிள்ளை பேறு வேண்டுபவர்கள், குழந்தை பாக்கியம்காக நீண்ட நாளாக ஒரு மருத்துவ சிகிச்சை கொண்டவர்களுக்கு இந்த நாள் மிகவும் ஒரு விசேஷமான நாள். முருகன் ஆலய வழிபாடை செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இந்த வளர்பிறை பஞ்சமியில் நீங்கள் பங்கு சந்தையின் முதலீடை செய்யலாம். நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. மனதில் நல்ல ஒரு அமைதியும் கிடைக்கும். இன்று குடும்பத்தில் ஒரு சில சுப விஷயங்களை பேசி முடிவெடுக்கலாம். மனதிற்கு ஆறுதலை தரும். ரிஷபராசி அன்பர்கள் இன்று செவ்வாய்க்கிழமை பஞ்சமியில் வாராகி அம்மனுக்கு மஞ்சள் மாலை சாற்றி வழிபாடு செய்ய நீங்கள் எடுத்த காரியம் வெற்றியடையும். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் நட்பு மற்றும் அவர்களினுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் பெறலாம். நீண்ட நாளாக மருத்துவ சிகிச்சை எடுத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இன்று அதற்கான சில நல்ல செய்தியையும் நீங்கள் கேட்கலாம். இன்று மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமமாக இருந்தாலும் கூட பெரிதளவுக்கு எந்த விதமான மன சஞ்சலங்களும் இல்லை. இன்று லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்யவும். கடகராசி அன்பர்கள், இன்று மிகவும் ஒரு சிறந்த நாள். குரு சந்திர யோகம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. ராசியில் குரு பகவான் மற்றும் சந்திரன் ஏழாம் இடத்தில் இருப்பது இன்று உங்களுக்கு நல்ல ஒரு அமோகமான நாளாக அமைத்து கொடுக்கும். பல நாட்களாக கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு இன்று நல்ல தீர்வை காணலாம். இன்று வளர்பிறை பஞ்சமியாக இருப்பதனால் இன்றைய நாளில் உங்களினுடைய மனக்குறைகளை தீர்க்க உங்களினுடைய குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை செய்யவும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். முடிந்த வரையில் இன்றைய நாளில் உங்களினுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம். இந்த பஞ்சமி திதியில் உங்களினுடைய குலதெய்வ வழிபாடை செய்யும் பொழுது கிரகங்களினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலகத்தில் சற்று சலசலப்பு வந்து மறையும். உடன் பிறந்தவர்களுடனும் இன்றைய நாளில் உங்களினுடைய வாக்குவாதங்களை தவிர்க்கவும்.
கன்னிராசி நேயர்கள் இன்று இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலக விஷயத்தில் சில முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். மாலை நேரத்தில் இதை எடுப்பது நல்லது. சில முக்கிய ஆவணங்கள் கையெழுத்திடுவதும் மற்றும் முக்கிய பிரமுகர்களை சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாகவும் அமைகிறது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த வேற்றுமையும் மாறும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு எடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை இன்றைய நாளில் பெறலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு மன அமைதியை கொடுப்பார். அலுவலக விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் இடம்பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பாக்கியத்தில் இருப்பது மனதிற்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு சில மன போராட்டங்கள் இன்றைய நாளில் மாறும். உடன் பிறந்தவர்களிடத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகளுக்கு தீர்வுகளும் கிடைக்கும். இன்று காலை வேளையில் உங்களினுடைய பெற்றோர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். செவ்வாய்க்கிழமை பஞ்சமி திதியான இன்று உங்களினுடைய உடன் பிறந்தோர்களுக்கு நீங்கள் நன்மைகள் செய்வது மட்டுமல்லாமல் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்றைய நாளில் நீங்கள் ஈடுபடுவது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரன் மற்றும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சின்ன சின்ன மனக்குழப்பங்களை அவ்வப்போது கொடுப்பார். இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு அலுவலக ரீதியாக சில இடமாற்றங்கள் காத்திருக்கிறது. அலைச்சல்களும் அதிகமாகவே இருக்கும். இன்றைய நாளில் உங்களினுடைய பிள்ளைகள் மூலமாக சில மனக்குறைகள் வந்து போகும். மாலை நேரத்தில் உங்களினுடைய குடும்ப உறுப்பினர்களால் பிரச்சனைகள் தீரும். இன்று முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. சந்திரன் ராசியில் மற்றும் குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பது குரு சந்திர யோகத்தை கொடுக்கும். இன்றைய நாளில் உங்களினுடைய மனதில் இருக்கக்கூடிய பல குழப்பங்களுக்கு நல்ல விடைகள் கிடைக்கும். அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறலாம். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. செவ்வாய்க்கிழமை பஞ்சமி திதியான இன்று வாராகியை நீங்கள் வணங்கலாம். மேலும் இன்றைய நாளில் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்து உங்களினுடைய குலதெய்வத்தையும் வணங்க இன்றைய நாளில் உங்களினுடைய தெய்வ காரியங்கள் அனைத்தும் மனதிற்கு திருப்தியாகவே அமையும்.
கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். ஆன்மீக தலைவர்களின் சந்திப்பு மற்றும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நிச்சயமாக இன்று உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளினால் இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதி அடையலாம். வீட்டில் இருக்கக்கூடிய சொத்து விவகாரங்கள் இன்று பேசி முடிவெடுக்கலாம். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் மன நிறைவு உண்டு. மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இன்று மன சோர்வு இல்லை. ராசியிலிருந்து ஐந்தாம் இடத்தில் குரு பகவானும் லாபத்தில் சந்திரனும் இருப்பது இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்றைய நாளில் உங்களுக்கு குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வந்து போகலாம். வீட்டில் இருக்கக்கூடிய சொத்து விவகாரங்கள் மற்றும் பண விவகாரங்களை இன்றைய நாளில் பேசுவதை தவிர்க்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு இன்று எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் கணவன் மனைவி ஒற்றுமையில் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் வரும். ஆகையினால் இன்று மற்றவர்களிடத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளவும். செவ்வாய்க்கிழமை பஞ்சமி திதியான இன்றைய நாளில் முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் அன்னதானங்களும் சிறந்தது. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
நீண்ட நாட்களாக இருக்கும் சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வாக நாம் என்ன பரிகாரம் செய்யலாம்?
சொத்து பிரச்சனைகளுக்கு நம்ம நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா மண்ணில் ஏற்படக்கூடிய சாபங்கள், இந்த இதை தான் பூ சாபம் அப்படின்னு சொல்றோம். இந்த மண்ணில் ஏற்படக்கூடிய சாபங்கள் நமக்கு பரம்பரை பரம்பரையாவே வரும். இதுல எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்பிக்கை துரோகம் செய்து பூமியை வந்து அபகரிச்சவர்கள். இப்ப வந்து அண்ணனை ஏமாத்தி தம்பி தம்பி சொத்தை எடுத்துக்கிறது, இல்லைன்னா தம்பிக்கு வந்து செய்வனை பண்ணி அண்ணங்காரன் வந்து சொத்தை ஏமாத்தி எடுத்துக்கிறது, இது நமக்கு காலங்காலமாகவே நம்ம பார்க்கிறோம். இதை விட ரொம்ப கொடுமை கோவில் சொத்தை ஆளுவது. ஸோ கோவிலுக்குன்னு இருக்கக்கூடிய நிலங்களை நாம உட்கார்ந்து அதை ஆண்டு எத்தனையோ விஷயங்கள் நம்ம வந்து தப்பு செய்யறோம். அது அன்னைக்கு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த சொத்தை வந்து நம்மளுடைய வாரிசுகள் வந்து நல்லா அனுபவிப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. மூணாவது பட்சிகளினுடைய சாபங்கள். உங்களுடைய இடத்துல நீங்க வந்து தோப்புகள் எல்லாம் இருக்கும். அந்த தோப்புகள்ல எத்தனையோ மரங்கள் இருக்கும், அதுல எத்தனையோ பறவைகள் எல்லாம் கூடு கட்டி இருக்கும். அந்த மரத்துல வந்து சில நாகங்கள் வந்து வாழ்ந்திருக்கும். ஆஹ் பூமிக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா அந்த பொந்துல எல்லாம் வந்து சில உயிரினங்கள் வந்து வாழ்ந்திருக்கும். இப்படிப்பட்ட பல உயிரினங்களை, விருட்சங்களை அழித்து நம்ம ஒரு பூமியை வாங்கினோம் அப்படின்னா அந்த அந்த விருட்ச சாபமும் சேரும், பட்சி சாபமும் சேரும். அதனால ஒரு பூமியை வாங்கும் பொழுது இந்த மாதிரியான சாபங்கள் எல்லாம் இல்லாமல் நம்ம பூமியை வாங்கினால்தான் இந்த பூமி வந்து நமக்கு வளர்ந்து ஒரு மூன்று நான்கு தலைமுறைகள் அந்த வீட்டை வந்து நம்மளுடைய வாரிசங்களுக்கு கொடுப்போம். ஆனா இன்னைக்கு நம்ம அந்த மாதிரிலாம் பார்த்து வாங்குறோமான்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட சாபங்களுக்கு நிவர்த்தியை சில பிராயச்சித்தங்கள் நமக்கு வேதங்கள் சொல்கின்றன. அதனால இந்த பிராயச்சித்தங்கள்லாம் நம்ம பண்ணி இந்த ஹோமங்கள் எல்லாம் பண்ணி நம்ம ஒரு பூமியை வாங்கணும். அதனால பூமி வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நீங்க பார்த்துட்டு வாங்குறது நல்லது. இல்லைன்னா இந்த பூ சாபம்ங்கிறது நமக்கு பரம்பரையாவே தொடர்ச்சியாகவே வரும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.